அடுத்தது இருபத்தஞ்சு டிகிரி முப்பது மினிட்ஸ் முதல் இருபத்தஞ்சு டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் வரை உள்ள நூற்றி மூன்றாவது பாகம். இது காலாக்னி அம்சம் எனப்படும். இது அக்னி சுரூபமான கால சம்ஹாரமூர்த்தியான ருத்ராம்சமாகும். இருபத்தஞ்சு டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் முதல் இருபத்தி ஆறு டிகிரி வரை உள்ள நூற்றி நாலாவது பாகம். இது பிரம்மாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது ஒரு படைக்கும் கடவுளின், அதாவது பிரம்மாவின் ஒரு அம்சமாகும். இருபத்தி ஆறு டிகிரி முதல் இருபத்தாறு டிகிரி பதினஞ்சு மினிட்ஸ் வரை உள்ள நூற்றி அஞ்சாவது பாகம். இது தண்டாயுதாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், தண்டம் என்றால் குச்சி அல்லது சிறிய கட்டை. எனவே தண்டத்தை ஆயுதமாக கொண்ட ஒரு அம்சமாகும். இருபத்தாறு டிகிரி பதினஞ்சு மினிட்ஸ் முதல் இருபத்தாறு டிகிரி முப்பது மினிட்ஸ் வரை உள்ள நூற்றி ஆறாவது பாகம். இது பிரதட்சணை அம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது ஏதேனும் ஒன்றையோ அல்லது தன்னையோ சுற்றி வரும் ஒரு அம்சமாகும்.